அனைவருக்கும் வணக்கம் மீனராசினியர்களுக்கு இன்று முதல் சனி பகவானால் ஏற்பட போகும் சசயோகம் இந்த சசயோகத்தால் மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான எல்லாம் உங்களுடைய வாழ்வில் இருக்கு என்பது முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில பஞ்ச மகாபுருஷ யோகத்தில் முக்கியமான யோகமாக இந்த சசை யோகம் உள்ளது சசை என்ற வார்த்தை சமஸ்கிருதத்தில் இருந்து பிறந்தது சசை என்றால் முயல் என்ற முயலை போன்றே சனி கிரகமும் சில நேரங்களில் வேகமாக சில நேரங்களில் ஒரே இடத்தில் நீண்ட காலங்கள் இயல்பை சசை என்ற பொருத்தமான வார்த்தையாக உள்ளது நவகிரகங்கள் ஒரு ராசி கட்டத்தில் வெகுநாட்கள் சஞ்சாரம் செய்து பொறுமையாக நிதானமாக எல்லா வேலைகளையும் முடித்து பின்பு மற்றொரு ராசி கட்டத்திற்கு பயணிக்கக்கூடிய கிரகம் சனி மட்டுமே சனியை மட்டுமே பய மையப்படுத்தி கூறியதுதான் இந்த சத யோகம் ஜனவசிய யோகம் இந்த யோகம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய லக்னம் சுகஸ்தானம் சப்தமஸ்தானம் கர்மஸ்தான பாவங்கள் சனி பகவான் அமர்வதும் அல்லது ஆட்சி ஊற்றம் பெறுவதும் சசயோகம் என்கின்றது சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெற்றும் இந்த சசயோகம் செயல்பட்டு நற்பலன்களை வாரி வழங்குகிறது சுபகிரகங்களுடைய பார்வை செய்தால் இன்னும் நற்பலன்கள் ஏராளமாக கிடைக்கும் இந்த யோகத்தால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது கடுமையான உழைப்பாளிகள் என்று சொன்னால் அது மிக இல்லை அதைவிடவும் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் நான்காம் பாவத்தில் அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு வங்கிகளில் கணக்கு வைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு இவர்கள் உடுத்தும் ஆடைகள் மிக சாதாரணமானதாக இருக்கும் புதிய ஆடைகளையோ அல்லது அதிக மதிப்புடைய ஆடைகளையோ இவர்கள் விருப்பம் காட்ட மாட்டார்கள் யாராலும் செய்ய முடியாத வேலைகளை செவ்வனே செய்து பாராட்டை பெறும் அமைப்பை உடையவர்களாக இருப்பார்கள் சக யோகம் இந்த சச யோகம் உடையவர்கள் தலைவனாக இருப்பதை விட மக்களோடு மக்களாக தொண்டனாக இருப்பதையே விரும்பக்கூடியவர்கள்